தொழிலதிபர் அதானி குழுமம் அமெரிக்காவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அந்நாட்டு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அதானி குழுமம் மேலும் ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளது. கௌதம் அதானியின் மருமகனும் பல்வேறு அதானி குழும நிறுவனங்களின் இயக்குநருமான பிரணவ் அதானி பங்குச்சந்தை வர்த்தக சட்டங்களை மீறியதாக இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் கையகப்படுத்தியது தொடர்பான வெளியிடப்படாத தகவலை தனது மைத்துனர் குணால் ஷாவுடன் ஒப்பந்தம் வெளியிடப்படுவதற்கு முன்பே பகிர்ந்து கொண்டதாக பிரணவ் அதானி மீது புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரணவ் அதானி அளித்த இந்த தகவல்கள் மூலம் குணால் ஷா அதானி கிரீன் எனர்ஜி நிறுவன பங்குகளை விற்பனை செய்து அதிக அளவிலான லாபம் ஈட்டியதாக இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியம் குற்றம் சாட்டியுள்ளது. பிரணவ் அதானி விதிமீறல்களில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் செபி அமைப்பு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்த முறைகேடு விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு பிரணவ் அதானிக்கு இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியமான செபி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தொழிலதிபர் அதானி குழுமம் அமெரிக்காவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அந்நாட்டு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அதானி குழுமம் மேலும் ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளது. கௌதம் அதானியின் மருமகனும் பல்வேறு அதானி குழும நிறுவனங்களின் இயக்குநருமான பிரணவ் அதானி பங்குச்சந்தை வர்த்தக சட்டங்களை மீறியதாக இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் கையகப்படுத்தியது தொடர்பான வெளியிடப்படாத தகவலை தனது மைத்துனர் குணால் ஷாவுடன் ஒப்பந்தம் வெளியிடப்படுவதற்கு முன்பே பகிர்ந்து கொண்டதாக பிரணவ் அதானி மீது புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரணவ் அதானி அளித்த இந்த தகவல்கள் மூலம் குணால் ஷா அதானி கிரீன் எனர்ஜி நிறுவன பங்குகளை விற்பனை செய்து அதிக அளவிலான லாபம் ஈட்டியதாக இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியம் குற்றம் சாட்டியுள்ளது. பிரணவ் அதானி விதிமீறல்களில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் செபி அமைப்பு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்த முறைகேடு விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு பிரணவ் அதானிக்கு இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிவர்த்தனை வாரியமான செபி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.